நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இனிமையான ஒரு செழுமையான காலை பொழுதிலே சந்திக்கின்றோம். மிக அண்மையிலே இரண்டு விஜயங்கள், பிரதமரின் விஜயம் இப்பொழுது புதிய திசை வழியை காட்டியிருக்கிறது. அடுத்த இலங்கை தீவின் ஜனாதிபதி யார் என்ற கேள்விக்கு பதில் வழங்கியிருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். இரண்டு நேர்த்தியான விஜயங்களும் பல்வேறுபட்ட செய்திகளை சொல்லியிருக்கிறது. அப்படி என்ன செய்திகள் என்று நீங்கள் கேட்கலாம். 2024ஆம் ஆண்டு பலரும் எதிர்பார்த்தார்கள், இலங்கையின் ஜனாதிபதியாக ரணில் வருவார், அல்லாவிட்டால் சஜித் வருவார் என்று சொல்லி எதிர்பார்த்தார்கள். யாரும் 3% கடந்த காலங்களிலே வாக்குகளை பெற்றுக்கொண்டு அனுர பற்றி பேசவில்லை. ஆனால் 2024 பிப்ரவரி மாதமே தேர்தல் அறிவிக்கப்படாத சூழ்நிலையில் கூட இந்தியா அனுரவை அழைத்து பேசியிருந்தது. அதாவது மக்கள் விடுதலை முன்னணி என்று சொல்லப்படுகின்ற இப்பொழுது NPP-யாக இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்காவின் கட்சியின் முக்கியஸ்தர்களை பிப்ரவரி மாதத்திலே இந்தியா அழைத்து மிக நேர்த்தியாக பேசியிருந்தது. அப்பொழுதே ஒரு சில அமைச்சர்கள் கருத்து வெளியிட்டார்கள். அந்த ரணிலின் கட்சியிலே, ரணிலின் ஆட்சியிலே அமைச்சர்களாக இருந்தவர்கள் அனுரவை அழைத்து பேசியதில் சந்தேகம் இருக்கிறது, சில வேளைகளில் அனுர வந்து விடுவாரோ என்று சொல்லி கருத்து வெளியிட்டார்கள். ஆனால் பலரும் நம்பவில்லை. சஜித்துக்கும் ரணிலுக்கும் போட்டி என்றுதான் நம்பினார்கள். ஆனால் 2024 பிப்ரவரி மாதத்திலே மிக நேர்த்தியாக இந்தியா திட்டமிட்டிருந்தது. இந்தியா சரியாக கணித்திருந்தது. அனுர மக்களின் ஏகோபித்த ஆணையை பெற்று வருவார், மக்களுக்கு அனுர அலை வீசுகிறது, நாடு அனுரவோடு என்பதை மிக தெளிவாக இந்தியாவும் ரோமும் கணித்திருந்தன. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது அதே போல பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் 12ஆம் தேதி, இந்த மாதம் 12ஆம் தேதி சீனாவுக்கு சென்றிருந்தார். சீனாவுக்கு சென்று அவர் சென்றதன் மூலம் பல்வேறுபட்ட விடயங்கள் இப்பொழுது எங்களுக்கு குறியீட்டு முக்கியமாக விளங்குகின்றன. சீன பெருஞ்சுவரை பார்த்தார், அதே போல சீன பிரதமரான லீ கியாங்கை சந்தித்தார். அதே போல முக்கியமாக 13ஆம் தேதி, 12ஆம் தேதி சென்றார். 13ஆம் தேதி பெண்கள் உலகத் தலைவர்கள் மாநாட்டிற்காகத்தான் இவரை அழைத்திருந்தார்கள். ஏன் பெண்கள் உலகத் தலைவர்கள் மாநாட்டிற்காக அழைத்தார்கள் என்பது மிக முக்கியமானது. ஏனென்று சொன்னால் பெண் தலைமைத்துவம் பற்றிய புரிதல் பேசுபொருளாக அண்மை நாட்கள் இருக்கின்ற பொழுது உலகத்திலே பல்வேறுபட்ட பிரதமர்கள் ஜனாதிபதிகள் இருந்த பொழுதிலும் ஆனால் ஏன் ஹரிணி விசேடமாக அழைக்கப்பட்டார் என்ற பொழுது நண்பர்களே, ஹரிணி எதிர்வரும் காலங்களிலே ஜனாதிபதியாக வரக்கூடிய ஆளுமை அவருக்கு இருக்கின்றது என்பதை சீனா மிக தெளிவாக சீனாவும் இந்தியாவும் கணித்திருக்கின்றன. சீனா அந்த அடிப்படையிலே ஹரிணியை தங்கள் பக்கம் வளைக்கும் முகமாக சீனா அழைத்திருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது 13ஆம் தேதி பெண்கள் உலகத் தலைவர் மாநாட்டிலே விசேட உரையினையும் ஹரிணி ஆற்றியிருந்தார். அதே போல அதே நாளிலே 13ஆம் தேதி லீ கியாங் அவர்களை சந்தித்திருந்தார் பிரதமர் அவர்களை. சீனாவின் பிரதமர் லீ கியாங் அவர்களை இலங்கையின் பிரதமர் ஹரிணி அவர்கள் சந்தித்து பேசியிருந்தார். அத்தோடு 14ஆம் தேதி சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் அவர்கள் சந்தித்திருந்தார். உண்மையிலே நண்பர்களே, ஒரு மாநாட்டுக்கு சென்ற பொழுது இந்த ஜனாதிபதிகளை பிரதமர்களை சந்திப்பது என்பது அவசியமற்ற விடயமாக இருக்கலாம். என்று சொன்னால் சீன ஜனாதிபதியோ பிரதமரோ வேணுமெண்டா இவை சந்திக்காம விட்டுருக்கலாம். மாநாட்டுக்கு போயிட்டு மாநாட்டிலால வந்திருக்கலாம். அது வேறு விஷயம்.
அதே போல நண்பர்களே, சீனாவிலே பல்வேறுபட்ட மகத்துவம் வரவேற்பும் அளிக்கப்பட்டதோடு அதனைத் தொடர்ந்து 14ஆம் தேதிக்கு பிறகு நாடு திரும்பிய அவர் 16ஆம் தேதி அவர் பார்க்கலாம் இந்தியாவிற்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார். அவருக்கு ஏன் விசேடமான முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது என்பது முக்கியமான விடயம். சீனாவிலிருந்து இந்தியாவிற்கு சென்ற ஹரிணி அவர்கள், அவர் சீனாவிற்கு ஒரு ராஜதந்திர உறவிற்கு சென்றதைப் போல, ஒரு மாநாட்டுக்கு சென்றதைப் போல அவர் அழைக்கப்பட்டிருந்தாலும் இந்தியாவிற்கும் அப்படித்தான் அழைக்கப்பட்டார். NDTVயின் விசேட உச்சி மாநாட்டுக்கு அழைக்கப்பட்டார். அந்த மாநாட்டின் தலைப்பு என்பது மிக முக்கியமானது. நிச்சயமற்ற காலங்களில் மாற்றங்களை வழிநடாத்துதல். மிக முக்கியமான தலைப்பு. நிச்சயமற்ற காலங்களில் ஏற்பட போகிற மாற்றங்களை வழிநடத்துதல் என்ற முக்கியமான தலைப்பிலே அவர் உரையாற்றியிருந்தார். அந்த விடயத்தோடு நண்பர்களே, அவர் அங்கு சென்ற 16ஆம் தேதி இன்னொரு இடத்துக்கு சென்றார். தான் கல்வி கற்ற டெல்லி பல்கலைக்கழகத்தின் இந்து கல்லூரிக்கு சென்றார். அவர்தான் சமூகவியல் இளமானி பட்டத்தை இங்கு கற்றுக்கொண்டார். அப்ப இந்தியாவில் கல்வி கற்ற ஹரிணி அமரசூரிய பாருங்க, மிக முக்கியமாக அவர் கல்வி கற்ற பல்கலைக்கழகத்துக்கு அழைக்கப்பட்டதோடு மாத்திரம் இந்தியா நிறுத்தலை. இதே போலதான் கடந்த காலங்களில் 2024 பிப்ரவரியில அனுரகுமாரவை அழைத்து மிக அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அமுல் நிறுவனங்கள், பல்வேறுபட்ட உற்பத்தி நிலையங்கள், பல்வேறுபட்ட பொருளாதார ஏற்றங்கள், அதே போல வர்த்தக சம்மேளனங்களை எல்லாம் அனுர சந்திக்க வைத்து இந்தியாவால் மிகவும் வரவேற்கப்பட்டார். அதே போல அனுரவுக்கு 2024 பிப்ரவரியிலே அளிக்கப்பட்டதை போல மகோன்னதமான வரவேற்பு இப்பொழுது பிரதமராக இருக்கக்கூடிய ஹரணிக்கு வழங்கப்பட்டது. அதனை நண்பர்களை பார்க்கலாம். அங்கு அந்த இளமானி பட்டத்தை பெற்றுக்கொண்ட டெல்லி பல்கலைக்கழக இந்து கல்லூரியில் முக்கியமாக அவரை கௌரவித்து, பிரதமரை கௌரவித்து ஹரிணி அமரசூரிய சமூக மற்றும் இனத்துவ ஆராய்ச்சி நிலையத்தை திறந்து வைத்திருக்கிறார்கள். ஏன் நண்பர்களே இதனை அவர்கள் ஆரம்பிக்க வேண்டும்? இந்தியாவிலே அங்கு கல்வி கற்ற எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். விசேடமாக பாருங்கள், அவர் கல்வி கற்ற பல்கலைக்கழகத்திலே அவருடைய பேரிலே, பிரதமருடைய பேரிலே ஹரிணி அமரசூரிய சமூக மற்றும் இனத்துவ ஆராய்ச்சி நிலையம் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. பாருங்கள், அவர் சென்றது NDTVயின் விசேட மாநாட்டுக்கு தான் சென்றார். நிச்சயமற்ற காலங்களில் வழிநடத்துவ தலைப்பில் உரையாற்றுவதாக மாநாட்டுக்காக சென்றவர் அந்த மாநாட்டுக்கு கலந்து கொள்வதற்கு முன்பாகவே தான் கல்வி கற்ற பல்கலைக்கழகத்துக்கு இந்து கல்லூரிக்கு அழைக்கப்பட்டார். அழைக்கப்பட்டது ஒரு கல்வி கற்ற மாணவர்களை அழைப்பது இயல்பான விஷயம். இருந்த பொழுதிலும் பாருங்க, விசேடமாக அந்த பல்கலைக்கழகத்தில் ஹரிணி அமரசூரியோட பேர்லேயே ஹரிணி அமரசூரிய சமூக மற்றும் இனத்துவ ஆராய்ச்சி நிலையம் திறந்து வைக்கப்பட்டது. பாருங்க, இது ஒரு முக்கியமான நண்பர்களே. அத்தோடு 17ஆம் தேதி பார்க்கலாம், அவர் நேற்றைய நாளிலே மோடியை சந்தித்தார். அப்ப NDTVயின் மாநாட்டுக்கு போனவர் டெல்லி பல்கலைக்கழகத்தின் இந்து கல்லூரிக்கு சென்று அவருடைய பேரிலேயே ஒரு ஆராய்ச்சி கூடம், ஆராய்ச்சி நிலையம் திறந்து வைக்கப்பட்டது. பிரதமரை சந்தித்திருக்கிறார். பாருங்கள் நண்பர்களே, இதெல்லாம் திட்டமிட்ட விஜயங்களாகத்தான் இருக்கிறது. அதான் பாருங்கள், சீனா எப்படி அவரை அழைத்ததோ அதே போல இந்தியாவும் அழைத்திருக்கிறது. அழைத்து அவர்கள் முக்கியமான செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். அனுரகுமார திசாநாயக்காவுக்கு எவ்வளவு மரியாதை கொடுத்தார்களோ அதை விட அதிகமான மரியாதையை ஹரிணிக்கு வழங்கி இருக்கிறார்கள். இதன் மூலமாக எதிர்வரும் நாட்களிலே சில வேளைகளிலே பெண் தலைமைத்துவம் பற்றி பேசப்படுகின்ற பொழுது ஹரிணிக்கு முக்கியத்துவம் வழங்கப்படலாம்.
அதே போல நண்பர்களே, பார்க்கலாம் இன்னொரு விடயத்தை. என்பிபி என்று சொல்லப்படுகின்ற தேசிய மக்கள் சக்திக்கும் அதனுடைய தாய் கட்சி தான் ஜேவிபி, மக்கள் விடுதலை முன்னணி. பலரும் நினைக்கிறார்கள் இப்போ ஜேவிபியிலே என்பிபி தான் இருக்குன்று. ஜேவிபி இருக்கு, மக்கள் விடுதலை முன்னணி இருக்கு. அதனுடைய செயலாளராக, பொதுச் செயலாளராக டில்வின் சில்வா இருக்கிறார், தலைவராக அனுரகுமார திசாநாயக்க இருக்கிறார். அதனுடைய நீட்சியாகத்தான் என்பிபி வந்தது. ஜேவிபியின் மக்கள் பல்வேறுபட்ட களங்கங்களை ஜேவிபி மீது வைத்திருக்கிறார்கள் அடிப்படையிலே அவர்கள் என்பிபியாக, தேசிய மக்கள் சக்தியாக உருவகித்தார்கள். அதிலே பல்வேறுபட்ட கல்வி கற்ற கல்விமான்கள், புலமையாளர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அந்த என்பிபியும் ஜேவிபியும் தான் இப்பொழுது ஆட்சியிலே இருக்கிறது. அப்ப என்பிபியில இருக்கிற முக்கியஸ்தர்களும் இப்ப ஹரணி அமரசூரியெல்லாம் என்பிபியை சேர்ந்தவர், ஜேவிபியை சார்ந்தவர் அல்ல. பிரதமர் ஹரணி அமரசூரிய என்பிபியை சார்ந்தவர். ஜேவிபியை சார்ந்த பிமல் ரத்நாயக்க உள்ளிட்ட பல்வேறு நலிந்த ஜயதிஸ்ஸ போன்றவர்களும் இப்பொழுது அமைச்சரே இருக்கிறார்கள். இப்பொழுது விடயம் என்னவென்று சொன்னால், இந்த அரசாங்கத்துக்குள்ள என்பிபியோட கை ஓங்குது. இப்ப ஹரணி அமரசூரிய எல்லாம் என்பிபியை சார்ந்தவர். ஆனால் இப்பொழுது பழைய கட்சியான ஜேவிபியுடைய சேர்ந்த முக்கியஸ்தர்கள் பிமல் ரத்நாயக்க போன்றவர்கள் முரண்படுகிறார்கள். அதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டும், என்பிபிக்கும் ஜேவிபிக்கும் பல்வேறுபட்ட முரண்பாடுகள் இடம்பெறுகின்றன. அதாவது மோடி அவர்கள் இலங்கை வந்த பொழுது அந்த விஜயத்திலே முக்கியமாக பிமல் ரத்நாயக்க கலந்து கொள்ளவில்லை. பிமல் ரத்நாயக்க ஜேவிபியுடைய முக்கியஸ்தர், மிக ஆரம்பகால முக்கியஸ்தராக இருந்து பணியாற்றுகிறார், இப்பொழுது அமைச்சராக இருக்கிறார். கடந்த காலங்களிலே இந்தியாவுக்கு பிடிக்கவில்லை, இந்தியாவோடு அவர் பலாலி விமான நிலையமும் காங்கேசந்துறை துறைமுக விருத்தியிலே அவர் இந்தியாவோடு சேர்ந்து பணியாற்றவில்லை என்ற அடிப்படையில் தான் பிமல் ரத்நாயக்கவிடமிருந்து சிவில் விமான சேவைகள் துறைமுகங்கள் அமைச்சு பறிக்கப்பட்டது என்ற விடயத்தை சொல்லியிருந்தேன். இப்பொழுது மோடி வந்த பொழுதும் கலந்து கொள்ளவில்லை, பிறகும் இந்தியாவோடு நெருக்கமாக பிமல் ரத்நாயக்க பணியாற்றவில்லை. இப்பொழுதும் பிமல் போன்றவர்கள் இந்தியாவுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த இடையிலே ஹரணி போன்றவர்கள், ஹரணி சென்று வந்தது, ஹரணிக்கு மகோன்னத வரவேற்பு அளிக்கப்பட்டதெல்லாம் சில வேளைகளிலே என்பிபிக்கும் ஜேவிபிக்கும் இடையிலே பல்வேறுபட்ட முரண்பாடுகள் வருகின்ற பொழுது, எதிர்வரும் ஆண்டுகளிலே புதிய ஆட்சி அமைக்கின்ற பொழுது என்பிபி சில வேளையிலே ஆட்சி அமைத்தால் அதிலே ஹரணியை ஜனாதிபதியாக கொண்டு வரலாம் என்ற நோக்கத்தில் தான் இவர்கள் பணியாற்றுகிறார்கள். அந்த அடிப்படையில் ஹரணிக்கு மகோன்னத வரவேற்பு அளிக்கப்படுகிறது. இப்ப பலர் சொல்கிறார்கள் ஜேவிபிக்குள்ளே என்பிபிக்குள்ளே பிரச்சனை இல்லை என்று சொல்லி. ஆனால் என்பிபிக்குள்ளே பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருக்கின்றன. பிமல் ரத்நாயக்கா முரண்படுகிறார்கள். அதே போல நேற்றைய நாளிலே ஆசிரிய மாநாடு நடந்தது ஜனாதிபதி தலைமையிலே. அதிலே பார்க்கின்ற பொழுது மஹிந்த ஜெயசிங்கே அவரும் முரண்படுகிறார். அதாவது போராட்டத்தில் ஈடுபடுகின்ற அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கு ஆசிரியர் நியமனம் வழங்கினால் பிரச்சனையை ஏற்படுத்துவேன் என்று சொல்லி மஹிந்த ஜெயசிங்க முரண்படுகிறார். அப்ப மஹிந்த ஜெயசிங்கவை மகிழ்விக்கும் குளிர்விக்கும் முகமாகத்தான் இப்பொழுது நேற்று நாளே ஆசிரியர் மாநாட்டினை ஜனாதிபதி நடத்தியிருந்தார். இப்படி பல்வேறுபட்டவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு தங்களுடைய பழைய விடயங்களை எல்லாம் மறந்து முரண்பட ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே ஜேவிபி என்பிபி முரண்பாட்டினை இப்பொழுது சில வேளைகளிலே தலைதூக்கக்கூடும். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது எதிர்வரும் ஆண்டுகளிலே என்பிபியை அல்லாவிட்டால் ஹரணியை அடிப்படையாக கொண்டு ஆட்சியை கட்டிய மக்கள் கட்டி எழுப்பலாம் என்ற அடிப்படையிலே சீனாவும் இந்தியாவும் ஹரணிக்கு மகோன்னத வரவேற்பு வழங்கியிருக்கிறது. பார்ப்போம் எதிர்வரும் ஆண்டுகளிலே ஹரணி ஜனாதிபதி கதிரிலே இருப்பாராம் என்று. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் செந்தூரன். நன்றி, வணக்கம்.